அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு திடீர்னு மீனவர்களுக்கு மேல் அக்கறை டிஎம்கேவுக்கு. ராமேஸ்வரத்தில் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க கோரி திமுக ஆர்ப்பாட்டம் நடத்துது. அதாவது இவ்வளவு காலம் பல அட்டுழியங்கள் பல அநியாயங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு, அன்னைக்கெல்லாம் இல்லை. இன்னைக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷனை மையமாக வச்சு இன்னைக்கு இவங்க மீனவர்களுக்கு மேல் திடீர் அக்கறை. சரி, ரைட்டு. நீங்க இப்ப மத்திய அரசாங்கத்தை கண்டிச்சு நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. மீனவர்களுக்கு நீங்கள் போன எலெக்ஷன்ல கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினீர்களா? போன எலெக்ஷன்ல என்ன சொல்றீங்க? மழைக்காலங்களில் 5000-லிருந்து 8000 ரூபாயாக உயர்த்துவோம், தடை காலங்களில் 8000 உயர்த்துவோம். செஞ்சீங்களா? மீனவர்களுக்கு முதல்ல நீங்க தேர்தல் அறிக்கையில சொன்ன வாக்குறுதிகளை நீங்க முதல்ல நிறைவேற்றிருக்கணும். அடுத்தது என்ன சொல்லியிருந்தீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீனவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவோம். இதை நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இது வரைக்கும் என்ன பண்றீங்க? இந்த இடஒதுக்கீடு வழங்குனீங்களா? அதே போல மீனவர்களுக்கு பல துறைமுகங்கள் எல்லாம் பல பல இடத்துல துறைமுகங்களை கட்டி கொடுப்போம். ஒரே ஒரு துறைமுகம் கூட இதுவரைக்கும் தமிழகத்துல எங்கேயுமே அதுக்கான பணிகளை கூட தொடங்கல. இப்படி மீனவர்களுக்கு நாங்கள் வந்தால் 1008 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள். இன்னும் ஒரு தேர்தல் வாக்குறுதி கூட நீங்க முழுசா நிறைவேற்றல. ஒரு தேர்தல் வாக்கு கூட இது வரைக்கும் முழுசா நிறைவேற்றல. ஆனால் நீங்கள் எந்த வாக்குறுதி நிறைவேற்றாமல் இந்த விஷயத்தை மறைக்கிறதுக்காக மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போராடுறீங்க. நீங்க உங்களுக்கு எதிராக நீங்கள் எந்த ஆயுதத்தை கையில் எடுத்தாலும் அதை திருப்பியும் அதே ஆயுதத்தை மற்றவர்களும் கையில் எடுப்பார்கள். உங்களுக்கு எதிராக இடஒதுக்கீடு கேட்டும் இந்த தடைக்காலங்களில் மழைக்காலங்களில் உயர்த்தி நிதியை உயர்த்தி வழங்குவதாக நீங்க அறிவித்தீர்களே, இதை எதிர்த்தும் ஏன் போராட்டமாக மீனவர்கள் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா மீனவர்கள் நீங்க எது சொன்னாலும் கேட்டுட்டு போயிடும் நினைக்கிறீங்களா என்ன? இடஒதுக்கீடு தரேன்னு நீங்க இடஒதுக்கீடு மீனவர்களுக்கு வழங்கப்படும் தேர்தல் அறிக்கையில நீங்க வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. ஆனா உங்க வாக்குறுதி என்னாச்சு? இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் சொல்வது ஒண்ணு, செய்வது ஒண்ணு. எலெக்ஷன் வந்ததுனால நாங்க மீனவர்களுக்கு இதை செஞ்சிருக்கோம் அப்படின்னு உங்களால ஒரு கோரிக்கையை உங்களுக்கு சொல்ல முடியும். இப்போ மீனவர்களுக்கு இல்லை, இப்ப மொத்தமா இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா தென் மாநிலங்களுக்கு எதுவும் செய்யலன்ட்டு மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க. இப்போ நாங்க இந்த மாநிலத்துக்கு இதை செஞ்சிருக்கோம், இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இந்த இப்படி பண்ணிருக்கோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க செய்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்கணும். ஆனா உங்களுடைய சாதனைகளை எதுவுமே சொல்லாம ஏதோ நீங்க அப்படியே எல்லாமும் செஞ்சுட்ட மாதிரி மத்திய அரசாங்கம் தான் உங்களுக்கு எதுவுமே செய்யாத மாதிரி மத்திய அரசாங்கத்தை திருப்பி விடுறீங்க. முன்னெல்லாம் இந்திய கையில் எடுத்துக்கிட்டு அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை இந்திய கையில் எடுத்துப்பீங்க. இப்ப இந்தி கதை முடிஞ்சு போச்சு. இப்ப அடுத்தது மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கல நிதி ஒதுக்கலன்றீங்க. அதுக்கான விளக்கத்தை நிர்மலா சீதாராமன் தெளிவா சொல்லியிருக்காங்க. நிதித்துறை அமைச்சர் வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா மீண்டும் நீங்கள் அங்க எங்க மத்திய அரசாங்கத்துக்கு என்னென்னலாம் பிரச்சனைகளை வந்து கொண்டுட்டு போய் மக்கள்கிட்ட கொண்டணுமோ அதை பண்றீங்க.
ஆனால் வர்ற நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நாங்க இந்த தொகுதிக்கு இதை பண்ணியிருக்கோம், இந்த மக்களுக்கு இதை பண்ணியிருக்கோம், உங்களுடைய நீங்க செய்ததை சொல்லி ஓட்டு கேளுங்க, நீங்க செய்ததை சொல்லி ஓட்டு கேட்குங்க. ஆனா நீங்க செய்தது எதுவுமே உங்களால சொல்ல முடியாதனால மத்திய அரசாங்கம் செய்யலன்றதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறீங்க. ஆனா நீங்க செய்ததை சொல்ல முடியல. இப்ப நீ மீனவர்களுக்காக திடீர் பாசம் வந்திருக்குது, ரொம்ப சந்தோஷம். ஆனா நீங்க சொன்னதை தேர்தலுக்கு முன்னையாவது, வர்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னையாவது நீங்க சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டு அப்புறமா போராட்டத்துக்கு போறது நல்லதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.